உற்சாகமான வணக்கங்கள் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் நிதி ஆலோசகர் SURESHKUMAR, உடுமலைப்பேட்டையிலிருந்து. நண்பர்களே, இன்னைக்கு சப்ஜெக்ட் குரூப் இன்சூரன்ஸ். யாரெல்லாம் குரூப் இன்சூரன்ஸ் எடுக்கலாம், அந்த குரூப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் யாருடைய நலன் கருதி உருவாக்கப்பட்டது, அதில் என்னெல்லாம் ப்ளஸ் இருக்குது, அதனுடைய நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு காணொளி தான் இந்த வீடியோ. நண்பர்களே, பொதுவாக வந்து தன்னுடைய நிறுவனத்தில் கீழ் பணிபுரிகின்ற தொழிலாளிகளுக்காக, எம்ப்ளாயீஸ்க்காக அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் அவங்களுடைய நலன் கருதி, அவங்களுடைய எதிர்கால பாதுகாப்பு கருதி எடுத்துக்கொள்வதே குரூப் இன்சூரன்ஸ். இதில் என்ன சவால்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான நிறுவனங்களில் அந்த நிறுவன உரிமையாளருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற எம்ப்ளாயீஸ் வந்து நிறையா பேர் வந்து லாங் ஸ்டாண்டிங்காக ஒர்க் பண்ண மாட்டாங்க. இது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இந்த மாதம் ஒரு பத்து எம்ப்ளாயி புதுசாக வந்திருப்பாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒர்க் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து ரிலீவ் ஆயிடுவாங்க. மறுபடியும் புதுசாக ஒரு பத்து எம்ப்ளாயி உள்ளே வருவாங்க. இது மாதிரி அடிக்கடி ஒரு நிறுவ ஒரு நிறுவனத்தில் வேலையாட்கள் வந்து புதுசாக வர்றதும் ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கிறவங்க வெளியில் போகிறதும் ரொட்டேஷனில் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக குரூப் இன்சூரன்ஸில் ஒன்ஸு எத்தனை எம்ப்ளாயீஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு அந்த குரூப் இன்சூரன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் ஒரு வெளியில் போயிட்டார் அப்படின்னு சொன்னால், அது அந்த உரிமையாளருக்கு, அந்த நிறுவன உரிமையாளருக்கு அந்த கட்டின ப்ரீமியம் தொகை வந்து வீணாக போயிடும் சம்டைம். இது ஒரு பெரிய சவாலாகவே இருந்துட்டு இருந்தது. இப்போ எங்களோட ஸ்டார் ஹெல்த்தில் இருக்கிற குரூப் இன்சூரன்ஸில் இந்த மாதிரியான சவால்களை போக்கும் விதமாக பிரத்யேகமாக ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அது என்ன ஆப்ஷன் கேட்டிங்கன்னா, அடிஷன் அண்டு டெலிஷன் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு நூறு பேர் இருக்கிற எம்ப்ளாயீஸ் இருக்கிற ஒரு நிறுவனத்தில் அந்த நிறுவன உரிமையாளர் வந்து இந்த நூறு பேருக்கு குரூப் இன்சூரன்ஸ் இப்போ நான் சொன்ன பிளானில் எடுத்துட்டார். ஸ்டார் ஹெல்த்தில் குரூப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற பிளானை அந்த நூறு எம்ப்ளாயிகளுடைய எதிர்காலத்துக்காகவும் எடுத்துட்டார். எடுத்து பாலிசி ஸ்டார்ட் ஆகி ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு இருபது எம்ப்ளாயி வந்து திடீர்னு நிறுவனத்தை விட்டு ரிலீவ் ஆகிறாங்க. இப்போது நூறு பேருக்கும் சேர்த்து அவருக்கு அந்த ப்ரீமியம் தொகையை, ஒரு வருடத்துக்கான ப்ரீமியம் தொகையை அந்த நூறு பேருக்கும் சேர்த்து அவர் பே பண்ணியிருப்பார். திடீர்னு இருபது பேர் ரிலீவ் ஆகும்போது புதுசாக ஒரு இருபது பேர் இப்போ உள்ளே வருவாங்க. ஆறு இருபது குறைவாக கூட வரலாம். இப்போது இதுக்கு முன்னாடி சொன்ன ஆப்ஷனில் அந்த எம்ப்ளாயி ரிலீவ் ஆகும்போது அந்த இடத்துல வந்து அந்த ப்ரீமியம் தொகை அந்த உரிமையாளருக்கு லாஸுன்னு நான் சொன்னேன். ஸ்டார் ஹெல்த்தில் இருக்கிற இந்த குரூப் இன்சூரன்ஸில் அந்த இருபது பேர் போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அடுத்து வந்து இருபது பேர் வர்றாங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வெளியில் போன இருபது பேருக்கு கட்டின அந்த ப்ரீமியம் தொகையையே புதுசாக வர்ற அந்த இருபது பேருக்கும் பயன்படுத்தி கொள்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் புரியுதுங்களா? ஏற்கனவே ரிலீவ் ஆன அந்த எம்ப்ளாயி போயிட்டு போகிறாரு, அவருக்கான ப்ரீமியம் இருக்குது. ஆனால் அவருக்கு பதிலாக இப்போ புதுசாக யாரை எடுத்தாலும் அந்த ப்ரீமியம் தொகையை இவங்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். புதுசாக வந்தவங்களுக்கு தனியாக ஒரு ப்ரீமியம் தொகையை எடுத்து அந்த அவங்களுக்கு தனியாக ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஒரு வசதியினால் நிறைய நிறுவன உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட எம்ப்ளாயி வெளியில் போகிறது உள்ளே வர்றது அப்படிங்கிற தலைவலி வந்து மிச்சமாகிருக்குது. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நூறு பேருக்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காரு. இப்போ அந்த நூறு பேர் இருக்காங்க, புதுசாக இருபது பேர் வர்றாங்க. இப்போ நூற்றி இருபது பேர் ஆயிடுறாங்க. ஆல்ரெடி நூறு பேருக்கு அமௌண்ட்டு கட்டி இன்சூரன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. புதுசாக அடிஷ்னலாக இப்போ இருபது பேர் வந்திருக்காங்க. இப்போ இந்த இருபது பேருக்கு திரும்பவும் புதுசாக ஒரு இன்சூரன்ஸ் அவர் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. ஏற்கனவே இருக்கிற அதே குரூப் இன்சூரன்ஸில் அடிஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமாக அந்த இருபது பேர்த்த உள்ளே கொண்டு வந்துட முடியும். அந்த இருபது பேருக்கும் ஒரு வருஷ ப்ரீமியத்தை கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. உதாரணத்துக்கு இந்த நூறு பேருக்கு எடுக்கும் பொழுது ஒரு வருஷ ப்ரீமியம் கட்டியிருப்பார். இப்போ இந்த இருபது பேர் வந்து பாலிசி ஸ்டார்ட் ஆகி மூணு மாதம் கழித்து தான் உள்ளே வராங்க. அப்போ அந்த ஒன் இயர் பீரியடில் மூணு மாதம் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அப்போ இன்னும் எத்தனை மாதம் இருக்குதுங்க? ஒன்பது மாதங்கள் இருக்குது. அந்த ஒன்பது மாதங்களுக்கான ப்ரீமியம் தொகையை மட்டும் புதுசாக வர்ற இந்த இருபது பேருக்கு செலுத்தினால் போதும், அவங்களையும் இந்த குரூப் இன்சூரன்ஸ்குள்ளே கொண்டு வந்துட முடியும்.
மெயின் சவாலே ஆட்கள் அடிக்கடி வெளியில் போகிறாங்க, புதுசாக மறுபடியும் உள்ளே வராங்க. இப்படி இருக்கும்போது இன்சூரன்ஸில் கான்ட்ராவர்சி ஆகுது. ப்ரீமியம் பே பண்ணாலும் சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கிறனால யாருக்கு கிளைம் ஆகும் யாருக்கு கிளைம் ஆகலை அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்துகிட்டே இருக்குதுங்கிறது தான் மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. இந்த டெலிஷன் அடிஷன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் மூலமாக அதுக்கான முற்றுப்புள்ளியை ஸ்டார் ஹெல்த்தில் இருக்கிற குரூப் இன்சூரன்ஸ் மூலமாக வச்சாச்சு. ஓகேங்களா? இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இந்த எம்ப்ளாயிக்கு வந்து இருக்கிற குரூப் இன்சூரன்ஸில் மருத்துவ செலவு வந்ததுன்னு சொன்னால் எப்படிங்க, விபத்து ஏற்பட்டு மருத்துவ செலவு வந்ததுன்னு சொன்னால் அதிகபட்சம் எவ்வளோ வரைக்கும் கிளைம் பண்ணலான்னு சொன்னால் பர் ஹெட்டுக்கு டூ லேக் வரைக்கும் கிளைம் பண்ணலாம். இதோட மேக்ஸிமம் லிமிட் அவ்வளோதாங்க, சீலிங் லிமிட். ஒரு எம்ப்ளாயிக்கு மேக்ஸிமம் வந்து டூ லேக் வரைக்கும் மருத்துவ செலவுகளை பார்த்துக்க முடியும். அதில் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுன்னு எப்படின்னா, அவர் மில்லுக்குள்ளே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது விபத்து நடந்தால் தான் கிளைம் கொடுப்போம், மில்லுக்கு வெளியில் இருக்கும்போது விபத்து நடந்தால் கிளைம் இல்லைங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவர் நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வேலையை வெளியில் எங்காவது போ போகிற மாதிரி போயிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து வேகண்ட்டில் லீவ் சொல்லிவிட்டு ஒரு த்ரீ டேஸ் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போனாலும் சரி, எந்த இடத்துல அவருக்கு விபத்து நடந்தாலும் அந்த விபத்தில் வருகிற மருத்துவ செலவுகளை மேக்ஸிமம் ரெண்டு லட்சம் வரைக்கும் கிளைம் பண்ணிக்க முடியுங்க இந்த குரூப் இன்சூரன்ஸில். இதை தாண்டி அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் விபத்து காப்பீடும் உடல் ஊனத்திற்கான காப்பீடும், அதாவது ஆக்சிடென்டல் டெத்து, பர்மனன்ட் டிசபிலிட்டி, இது ரெண்டுமே வந்து கொடுத்துருக்கோம். இப்போது இந்த மருத்துவ செலவுக்கு மேக்ஸிமம் சீலிங் லிமிட் வந்து டூ லேக்ஸ்னு வச்ச மாதிரி இந்த விபத்துக்கோ விபத்தில் ஏற்படுகிற உடல் ஊனத்துக்கு சீலிங் லிமிட் வைக்கல. அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அந்த ஊழியர்களுக்கு அதிகபட்சம் எவ்வளோ விபத்து காப்பீடு வேணும் அப்படிங்கிறத அவரே சூஸ் பண்ணிக்கலாம். அது அவருடைய ஆப்ஷன் தான். ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வேணும்னா ஃபைவ் லேக்ஸ் போகலாம், டென் லேக் வரைக்கும் வேணும்னா டென் லேக் போகலாம். என்ன டிஃப்ரெண்ட்டுங்க? அந்த ப்ரீமியத்துடைய மதிப்புக்கு தகுந்த மாதிரி, மன்னிச்சுக்குங்க, அந்த பாலிசியினுடைய அந்த விபத்து காப்பீட்டுக்கான மதிப்புக்கு தகுந்த மாதிரி அதற்கான ப்ரீமியத்தை அவர் செலுத்த வேண்டியிருக்கும். புரியுதுங்களா நண்பர்களே? இந்த வீடியோ வந்து ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்ணுகிற முதலாளிக்கு உழைக்கக்கூடிய ஊழியர்களின் பாதுகாப்புக்காக அந்த நிறுவன உரிமையாளர் எடுத்து வைக்கும் குரூப் இன்சூரன்ஸ் தொடர்புடையது. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.